கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 20 1வது வசனத்தை வாசிக்கிற போது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று இந்த தாவீதினுடைய சங்கீதத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஆபத்து காலத்தில் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், இந்த உலகத்தில் பல மனிதர்களுடைய வாழ்க்கையும் நாம் பார்க்கிற போது, ஆபத்து வருகிற போது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம், அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலவீனம் தங்களுடைய சரீரத்தில் வருகிறதுனால, கடன் பிரச்சனைகள், ஏதோ சில போராட்டங்கள் மனிதருடைய வாழ்க்கையில வருகிறதுனால ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற மனிதர்கள் இன்றைய காலகட்டத்திலே பெருகிவிட்டார்கள். சில வருடங்களுக்கு முன்பாக தேவ பிள்ளைகளுடைய விசுவாச வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால், கர்த்தரோடு கூட நல்ல ஐக்கியம் வைத்து கர்த்தரோடு கூட நல்ல தொடர்பில் இருப்பதை மனிதர்கள் விரும்பினார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிற போது ஏதோ தேவைக்காக ஆண்டவரை பயன்படுத்துகிற மனிதர்கள் தான் பெருகிவிட்டார்கள். உண்மையான அன்போடு, உண்மையான ஒரு பாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நெருங்கி போகிற மனிதர்களை விட ஏதோ தங்களுக்கு சில காரியம் தேவைப்படுகிறது, வியாதியிலிருந்து விடுதலை தேவைப்படுகிறது, அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தேவைப்படுகிறது, ஏதோ குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி ஒரு சமாதானத்தை தரணும், இப்படி ஏதோ ஒரு தேவைக்காக ஆண்டவரை தேடுகிற மனிதர்கள் இன்றைய காலகட்டத்திலே பெருகிவிட்டார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைமையில, இக்கட்டான சூழ்நிலைமையில நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். எல்லா சூழ்நிலைமைகளிலும் இந்த ஆண்டவர் நமக்கு தேவைப்படுகிறார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாத்திரம் நாம் ஆண்டவரை தேடாமல் எப்பொழுதும் ஆண்டவரை தேட வேண்டும் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கருத்திலே கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் தாவீது சொல்லுகிற போது, ஆபத்து காலத்தில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை நாம் பார்க்கிற போது இக்கட்டான சூழ்நிலைகளில, ஆபத்தான சூழ்நிலைகளில ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட்டாலும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறார். ஏதோ ஒரு தேவைக்காக நாம் ஆண்டவரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாக இருப்பதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்பல. உண்மையாகவே நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறோமோ, எப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் உட்கார்ந்தால் நமக்கு ஒரு ஆறுதலா இருக்குமே, சந்தோஷமா இருக்குமே என்று நினைக்கிறோமோ, அந்த நேரத்துல எல்லாம் நம்ம தேவ சமூகத்துல போய் ஆண்டவரிடத்துல அன்பு கூர்ந்து ஆண்டவரை தேடுவதையே ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் இப்படி சொல்லுகிறது, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு ஆலோசனை தருகிறது. நாம் அப்படி செய்கிறவர்களாக இருந்தால் பாக்கியவான்களாக இருப்போம். ஆனால் அநேக நேரங்களில தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் ஆண்டவருடைய சமூகத்தில் போகிறோம், முழங்கால் படியிடுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு அற்புதத்தை செய்கிறார். ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையிலே இருக்கிற தொடர்பை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற தொடர்பை போலத்தான் ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களோடு கூட நெருங்கிய தொடர்புள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். எப்படி ஒரு பிள்ளை தன்னுடைய தேவைக்காக மாத்திரம் தகப்பனிடத்துல போய், அப்பா எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்கிறது, எனக்கு இது வேண்டும் என்று சொல்லி கேட்டுவிட்டு மற்ற நேரங்களிலே இந்த பிள்ளை தகப்பனிடத்திலே பேசாமல் இருந்தால் ஒரு தகப்பனுடைய இருதயம் எப்படி வேதனைப்படும், எவ்வளவு சஞ்சலப்படும். நான் கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த என்னுடைய பிள்ளை ஏதோ தன்னுடைய தேவைக்காக மாத்திரம் என்னை பயன்படுத்துகிறது, மற்ற நேரங்களில் என்னுடைய சமூகத்தில் இந்த பிள்ளை வருகிறதில்லையே, என்னை ஒரு விசை கூட அப்பா என்று சொல்லி கூப்பிடுகிறதில்லையே, வெறுமனே தன்னுடைய தேவைக்காக மாத்திரம்தானே இந்த பிள்ளை என்னை பயன்படுத்துகிறது என்று அந்த தகப்பன் பிள்ளையின் மேல் முழுமையான அன்பு செலுத்த முடிகிறதில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இதே போலதான் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தேவையின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு விட்டு நம்முடைய தேவைகள் பூர்த்தியான பின்பு ஆண்டவரை மறந்து போகிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக 100% அந்த ஆண்டவருடைய முழுமையான அன்பை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு தகப்பனிடத்தில் எப்பொழுதும் பிள்ளை அன்பாகவே இருக்கிறது என்று சொன்னால், எப்பொழுதும் இந்த தகப்பனுடைய சமூகத்தை பிள்ளை விரும்புகிறது என்று சொன்னால், அந்த பிள்ளையின் மேல் தகப்பனுக்கு அளவு கடந்த அன்பு இருக்கிறது. அதே போலதான் எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்தை விரும்புகிறவர்கள் மேல் இயேசு அதிகமான அன்பை காண்பிக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பன்மாரை பார்க்கிற போது ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனிடத்துல வந்து சில காரியத்தை கேட்கிற போது இந்த தகப்பன் அநேக நேரங்களில அந்த பிள்ளையினிடத்துல சில காரியங்களை குத்தி காண்பிக்கிறது உண்டு. பாரு, உனக்கு ஒரு தேவை வருகிற போது, ஒரு பிரச்சனை வருகிற போது மட்டும்தான் என்னிடத்துல ஓடி வருகிறாய், ஆனால் என் மேல உனக்கு ஒரு உண்மையான அன்பு இல்லையே என்று ஒரு தகப்பன் பிள்ளையை பார்த்து கேட்கக்கூடும். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல. இந்த சூழ்நிலையிலாகிலும் என்னை தேட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் உனக்கு வந்திருக்கிறதே, இந்த ஆபத்தின் நடுவில், இந்த பலவீனத்தின் நடுவில், இந்த கடன் பிரச்சனை நடுவில் என்னை தேடி என்னுடைய சமூகத்தில் வர வேண்டும் என்று சொல்லி உனக்கு ஆர்வம் வந்திருக்கிறதே என்று இயேசு அதை குறித்து சந்தோஷப்பட்டு நமக்கு அற்புதத்தை செய்கிறார். பாருங்க, நம்மை குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல, நம்மை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. எந்த நிலைமையிலிருந்து நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அந்த நிலைமையில நம்முடைய மத்தியில இறங்கி வந்து நமக்கு அற்புதத்தை செய்கிற ஒரு பாசமுள்ள தேவனை நாம் இரட்சகராக பெற்றிருக்கிறோம். உண்மையாகவே நாம் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே அன்பு கூர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு அற்புதத்தை செய்வார். இக்கட்டான சூழ்நிலைமையில, ஆபத்தான சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி நாம் எப்படி விண்ணப்பம் பண்ணுவது என்கிற ஒரு சிறிய செய்தியை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நான் வைக்கிறேன். எந்த சூழ்நிலைமையில ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட்டாலும், எந்த ஆபத்தின் நடுவிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாலும் நிச்சயமாய் அவர் நமக்கு அற்புதத்தை செய்கிறார். அப்ப நம்மை சுற்றிலும் ஆபத்துகள் இருக்கிற போது, சுற்றிலும் சில போராட்டங்கள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிற போது, தேவைகள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிற போது, மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மை காயப்படுத்தி கொண்டிருக்கிற போது, மனிதர்களால் கைவிடப்படுகிற நிலைமைகள் வருகிற போது, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஆபத்துல ஒரு தேவனுடைய பிள்ளைகள் எப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும்? இதே அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்காக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் 20 அதனுடைய 3வது வசனம் இப்படி சொல்கிறது: நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை வைத்து இரண்டு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆபத்தில் இருக்கிற ஒரு மனிதன், தேவையோடு கூட இருக்கிற ஒரு மனிதன் எப்படி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதன் நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து என்பதாக வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஆண்டவருடைய சமூகத்திலே காணிக்கையோடு கூட ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது ஆண்டவர் அந்த கூப்பிடுதலின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஆபத்தில இருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் ஆண்டவருக்கு பிரியமான காணிக்கையை செலுத்தி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் நமக்கு பதில் தருகிறார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமான காணிக்கை என்ன? ஒருவேளை நீங்கள் எல்லாம் நினைக்கிறது போல காசோ பணமோ ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காணிக்கை அல்ல. ஒருவேளை ஆயிரக்கணக்கான பணத்தை, லட்சக்கணக்கான பணத்தை ஆண்டவருக்காக நாம் கொடுத்துவிட்டு ஆண்டவர் விரும்புகிற காணிக்கையை நாம் செலுத்தாமல் சரீர பிரகாரமாக ஏதோ பணத்தை மாத்திரம் ஒரு காணிக்கையாக நினைத்து நாம் கொடுப்போமானால் நிச்சயமாக ஆண்டவர் நம்ம மேல பிரியப்பட முடியாது. அதை பார்த்து ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது. அப்படினால் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிற காணிக்கை என்னவென்றால், ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிற அந்த காணிக்கை ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஸ்தோத்திர பலிகள் தான். ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி, ஸ்தோத்திர பலிகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக செலுத்தி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்பார்களானால் இயேசு அவருடைய ஜெபத்திற்கு பதிலை தருகிறார். ஏதோ காசு கொண்டு கொடுக்கறதுனால, பணத்தை கொண்டு கொடுக்கறதுனால ஒரு தேவ பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் உண்மையாய் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற போது, உதடுகளின் காணிக்கையாகிய, உதடுகளின் பலியாகிய இந்த ஸ்தோத்திர பலியை இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் பிதாவாகிய தேவனுக்கு நீங்கள் செலுத்துவீர்களானால் அந்த காணிக்கையிலே ஆண்டவர் பிரியப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்பது, இதுல தான் ஆண்டவர் பிரியப்படுகிறார். இப்படிப்பட்டவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இப்படிப்பட்டவர்கள் எந்த நிலைமையிலிருந்து, ஆபத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் ஆண்டவர் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீர் செலுத்துகிற காணிக்கைகளை அவர் பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக என்று வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே ஒரு தேவனுடைய பிள்ளைகள் உதடுகளின் கனியாகிய இந்த ஸ்தோத்திர பலியை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிற போது, தேவ சமூகத்திலே ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற போது, நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிற ஆபத்திலிருந்து நெருக்கத்திலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை தருகிறார். ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு ஆதாரமாக சொல்கிறேன். சங்கீதம் 50 அதனுடைய 14வது வசனம் இப்படி சொல்கிறது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்பதாய் ஆண்டவர் வேத புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு என்று இந்த 14வது வசனம் ஆரம்பிக்கிறது. அப்படினால் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிற அந்த காணிக்கை என்னவென்றால், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம செய்கிற ஸ்தோத்திரம் தான். உங்களுடைய பிரச்சனைகளின் நடுவிலே, உங்களுடைய போராட்டத்தின் நடுவிலே எவ்வளவு அதிகமாய் நீங்கள் ஆண்டவரை துதிக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறீர்களோ, இதை கேட்கிற கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். இன்னும் அதிகமாய் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அதிகமாய் தேவ சமூகத்திலே ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். பிரச்சனைகளின் நடுவிலே, போராட்டத்தின் நடுவிலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். யோபுவினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உபத்திரவம் வந்தது. எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில இந்த யோபு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திர பலியை அந்த இக்கட்டான நிலைமையிலும் யோபுவால தெரியப்படுத்த முடிந்தது. இந்த யோபுவினுடைய வாழ்க்கையில தான் ஆண்டவர் இறங்கி எல்லா ஆபத்துகளையும் மாற்றி, எல்லா பயங்களையும் ஆண்டவர் நீக்கி, இழந்து போனதையெல்லாம் திரும்ப தந்து இந்த யோபுவை ஆண்டவர் ஆசீர்வதித்து எந்த பட்டணத்துல தலை கவிழ்ந்து நடந்தாரோ அதே பட்டணத்துல இந்த யோபுவை தேவனாகிய கர்த்தர் உயர்த்தினார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி அற்புதத்தை செய்வார். தேவன் விரும்புகிறதெல்லாம் முறுமுறுப்பில்லாமல் அவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திரம் பண்ணுகிறது மட்டும்தான். வாக்குவாதம் இல்லாமல் அவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திரம் பண்ணுகிறது மட்டும்தான். குறை சொல்லாமல், குற்றம் சொல்லாமல், கர்த்தர் அனுமதித்திருக்கிற பாதை எதுவாக இருந்தாலும் மனப்பூர்வமாக முழு இருதயத்தோடு ஆண்டவருக்கு நீங்கள் ஸ்தோத்திர பலியிடுவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்களானால், உங்களுடைய இக்கட்டு எப்படிப்பட்டதாக இருந்தாலும், ஆபத்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும், இயேசு அதிலிருந்து சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். இரண்டாவதாக காணிக்கை என்று நம்ம பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறதை நாம் பார்த்தோம். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக அர்ப்பணித்து விடுங்கள். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கள் அகற்றுகிற போது, உங்களுடைய வாழ்க்கையே கர்த்தருக்காக நீங்கள் அர்ப்பணிக்கிற போது, இதுவரையிலும் நீங்கள் உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இதுவரையிலும் கணவனுக்காக ஒரு வாழ்க்கை, மனைவிக்காக ஒரு வாழ்க்கை, பிள்ளைகளுக்காக ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்தின் உறவுகளுக்காக ஒரு வாழ்க்கை என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுங்கள். நான் வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை, இதை இயேசுவுக்காக நான் வாழ்வேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் அது தேவனுடைய பார்வையில உங்களையே நீங்கள் காணிக்கையாக அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. இதை ஆண்டவராகிய தேவன் பிரியமாய் ஏற்றுக்கொள்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அர்ப்பணிப்பை, உங்களுடைய தியாகத்தை, உங்களுடைய ஒப்பு கொடுக்கப்படுகிற இந்த அனுபவத்தை அவர் பிரியமாய் ஏற்றுக்கொண்டு நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அந்த இடத்துல அவர் வந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை அவருக்கு சாட்சியாக மாறணும். உங்களுடைய இருதயத்துல அவர் வாசம் பண்ண வேண்டும். நீங்கள் அவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட தேவன் விரும்புகிற காணிக்கையை உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்காக நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இந்த வேத வசனத்துல இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்த்தோம் பாருங்க. சங்கீதம் 20 அதனுடைய 3வது வசனத்தில் ஒரு காரியத்தை கூட நம்ம பார்க்க முடியும். அதனுடைய பிந்தின பகுதியில இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாக ஏற்றுக்கொள்ளுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் பகுதியிலே காணிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பகுதியிலே சர்வாங்க தகன பலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சர்வாங்க தகன பலியை குறித்து சங்கீதம் 51 அதனுடைய 16வது வசனம் 17வது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று தாவீது சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் விரும்புகிற ஒரு பலி என்று சொன்னால் நம்முடைய நொறுங்குண்ட ஒரு இருதயம், நறுங்குண்ட ஒரு ஆவி, அதை தான் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறார். இருதயம் உடைந்து கண்ணீரோடு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறத மட்டும்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆபத்து உங்களை சூழ்ந்திருக்கிறதா? நெருக்கத்தின் நடுவில் நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிறீர்களா? வியாதி நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ சில போராட்டங்கள், நெருக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு கலங்க பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்திலே உடைத்து ஊற்றுங்கள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கிற போது அன்னாளை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, இக்கட்டு, நிந்தை, அவமானம். அன்னாள் செய்த ஒரே ஒரு காரியம், நீண்ட நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படிட்டு தன்னுடைய இருதயத்தை உடைத்து தேவ சமூகத்திலே ஊற்றினார்கள். அந்த செய்கை அன்னாளினுடைய வாழ்க்கையில் இருந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றிவிட்டது. நெருக்கத்திலிருந்து விடுதலையை தந்துவிட்டது. அன்னாள் துக்கத்தோடு கூட தலை கவிழ்ந்து நடந்த நாட்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது கம்பீரமாய் சொல்லுகிறார்கள், 7 பிள்ளையை பெற்றவள் பலட்சியப்பட்டு போனாள், தள்ளாடினவர்களை தேவன் பலப்படுத்தினார் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை துதிப்பதற்கு ஏதுவாக அன்னாளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் களிப்பாய் மாற்றினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன தேவை இருக்கிறதோ, என்ன நெருக்கம் இருக்கிறதோ, எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, நிந்தனைகளின் நடுவில் அவமானத்தின் நடுவிலே நீங்கள் சூழப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரால் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். அன்னாள் தேவ சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை உடைத்து ஊற்றினது போல ஒரு நொறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். மனிதர்களை பார்க்க வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் இருக்கிறவர்கள் பக்தி உள்ளவர்களாக இருக்கலாம் அல்லது பக்தி இல்லாதவர்களாக இருக்கலாம். உங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்ளாமல் உங்களை குற்றப்படுத்துகிறவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் பழகுகிற வட்டாரத்தில் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு தேவ பிள்ளைகள் அவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்கள் ஆபத்தில் இருக்கிறீர்கள், சில தேவையோடு கூட இருக்கிறீர்கள், நிந்தையை சுமந்து நிற்கிறீர்கள். உங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைத்து ஊற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்த தாவீது தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைத்து ஊற்றின போது தாவீதினுடைய பாவத்தை ஆண்டவர் பெரிதுபடுத்தவில்லை. அந்த உடைந்த உள்ளத்தோடு மனம் திரும்பின அந்த அனுபவத்தை ஆண்டவர் பார்த்து அந்த பாவத்திற்கு தக்க ஒரு தண்டனையை ஆண்டவர் கொடுத்தாலும் கிருபையை தாவீதை விட்டு நீக்கவே இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மரணத்திற்கு தாவீதை ஆண்டவர் ஒப்பு கொடுக்காமல் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில நித்திய நித்தியமான கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு மரண பயம் உங்களை சூழ்ந்திருக்கிறதா? பல போராட்டத்தின் நடுவிலே நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிறீர்களா? பாவத்தை குறித்த சஞ்சலம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே என்கிற ஒரு கலக்கம் உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? தைரியமாக தேவ சமூகத்தில் போங்க. உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்யுங்கள். உங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைத்து ஊற்றுங்க. உங்களை மறுரூபமாக்குவதற்கு, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையை இந்த பூமியில உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பதற்கு இயேசு ஆயத்தமாக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரும். உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கும். தாவீதினுடைய வாழ்க்கையில இழந்து போன சந்தோஷத்தை திரும்ப தாவீதுக்கு கொடுத்தது தாவீதினுடைய கண்ணீரின் ஜெபம். அந்த கண்ணீரின் ஜெபத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நீர் எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபத்து காலத்தில் நாங்கள் எப்படி உம்மை நோக்கி கூப்பிட வேண்டும், எப்பொழுது எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்கிறீர் என்று நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை காணிக்கையாக நாங்கள் உமக்கு செலுத்தி எங்களுடைய வாழ்க்கையே காணிக்கையாக உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணித்து உடைந்த உள்ளத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிற போது நீர் எங்களுக்கு இறங்கி அற்புதத்தை செய்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை தருகிறீர். இந்த வார்த்தையை கேட்ட தம்முடைய பிள்ளைகள் விசுவாசித்து அர்ப்பணித்து ஜெபித்து தங்களுடைய ஆபத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபைதான். வசனத்தை கேட்ட அத்தனை பேர் மேலும் உம்முடைய கிருபை பூரணமாய் உண்டாயிருக்கட்டும். எல்லா தீமைக்கும் விலக்கி காத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.